வணக்கம் மக்களே, பிப்ரவரி மாதம் முதல் தொடங்க இருக்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணியை வீழ்த்தி சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். இந்திய அணிக்கு அனைத்து அணிகளுமே சேர்ந்து ஒரு பாடத்தை புகட்டணும். இந்திய அணி இப்போ பணத்திமிரில ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் முன்னாள் வீரர் அக்தர் ரொம்பவே வன்மத்தோட பேசியிருக்காருங்க. இவர் இப்படி வன்மத்தை கொட்ட அப்படி என்ன காரணம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப சாம்பியன்ஸ் டிராபி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்க போகுது. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர பாகிஸ்தான் தான் ஹோஸ்ட் பண்ண போறாங்கன்னு ஐசிசி அறிவிச்சாங்க. ஆனா பாகிஸ்தான் நாட்டுக்கு இந்தியா போக மாட்டேன்னு மறுப்பு தெரிவிச்சதால இந்த விஷயம் பெரிய சர்ச்சையா மாறுச்சு. இப்போ பிசிசிஐ மறுத்த ஒரே காரணத்துக்காக இந்திய அணி விளையாடுற போட்டிகள் மட்டுமே துபாயில நடக்கும்னு ஐசிசி அறிவிச்சாங்க. அதே மாதிரி இந்திய அணிக்கு எதிராக எந்த அணி விளையாடுறாங்களோ அவங்க துபாய்க்கு பயணம் செஞ்சு அந்த போட்டியில விளையாடணும் அப்படின்னு ஒரு புதிய விதிமுறையை ஐசிசி போட்டாங்க. இது மற்ற அணிகளுக்கு ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா அணிகளுமே பாகிஸ்தானுக்கு போகும்போது இந்தியா மட்டும் போக முடியாதுன்னு சொன்னது பாகிஸ்தானுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா மறுப்பு தெரிவிச்சதற்கான முக்கிய காரணமே அங்க பாதுகாப்பு இருக்காது அப்படின்ற காரணத்துக்காக தான். அதை ஏத்துக்கிட்டு தான் ஐசிசி இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க. அதே மாதிரி இந்திய அணி இந்த போட்டியில இறுதி போட்டிக்கு முன்னேறும் பட்சத்துல இறுதி போட்டியும் துபாயில தான் நடக்கும்னு அறிவிச்சாங்க ஐசிசி. இதனால பாகிஸ்தான் வீரர்கள், ரசிகர்கள், முன்னாள் வீரர்கள் இப்படின்னு எல்லாருமே இந்தியா மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. இத பத்தி இப்போ அக்தர் என்ன பேசிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாகிஸ்தான் cricket வாரியம் நலிவடைஞ்ச நிலையில இருக்கு. அதனாலதான் சாம்பியன்ஸ் டிராபி போன்ற முக்கியமான தொடரை பாகிஸ்தான் நடத்துற பட்சத்துல அது பாகிஸ்தான் cricket வாரியத்துக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்தியா மாதிரி மிகப்பெரிய அணி எங்க நாட்டுக்கு வந்து விளையாடும் போது எங்க நாட்டு cricket தரத்தை அது மேலும் உயர்த்தும். அது பாகிஸ்தான் cricket போர்டுக்கு பெரிய உதவியாவும் இருக்கும். ஆனா இந்தியா இங்க வர முடியாதுன்னு மறுப்பு தெரிவிச்சது எந்த விதத்திலையும் நியாயமே கிடையாது. இந்திய அணிக்கு ஐசிசியும் சப்போர்ட் பண்ணி ஒத்துழைக்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஐசிசி இப்போலாம் இந்தியாவுக்கு தான் முழுக்க முழுக்க ஆதரவு கொடுக்கறாங்க. பிசிசிஐ கிட்ட கோடி கணக்குல பணம் இருக்கு, அதனாலதான் ஐசிசி அவங்க கிட்ட அடங்கி போறாங்க அப்படின்ற மாதிரி அக்தர் பேசிருக்காரு. மேலும் பேசின அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இதன் காரணத்தினால இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல பாகிஸ்தான் இந்திய அணியை வீழ்த்தி வெற்றியை கொடுக்கணும், அவங்கள லீக் தொடர் கூட தாண்டவே விடக்கூடாது. எல்லா அணிகளுமே இந்தியாவை வீழ்த்தி சரியான பாடத்தை இந்தியாவுக்கு புகட்டினாதான் இந்த பணத்திமிரு இந்தியாவுக்கு இருக்காது, அவங்களும் அனைத்து நாடுகளுக்கும் போய் விளையாடுவாங்க அப்படின்னு அக்தர் ரொம்பவே கோபமாவும் ஆதங்கமாவும் பேசிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.